சந்திரன் நீர், மனம், அம்மா, நூல், பாதி வெள்ளை. நீர்னு வந்தோடனே ஆறு, கடல், மீன்காரர், மீனவருக்கு கூட அதுதான். பால், திரவம், காய்கறி, அரிசி எல்லாம் அவரோட தான். அப்ப இவர் இந்த லாபத்தை இந்த கன்னியா லக்னக்காரர்களுக்கு சந்திரன் அவருக்கு எங்கேயும் பகை இல்லை. அவரை வந்து ஓரளவுக்கு ஒளி தத்துவமா இருந்து புரிஞ்சுக்கங்க. அமாவாசை யோகத்துல இருந்தா அவர் எங்கே வேணாலும் இருக்கக்கூடாது. அமாவாசை யோகத்துல எங்க இருந்தாலும் இது எல்லாத்தையும் நஷ்டம் கொடுப்பார். சந்திரனை ஒளித்தன்மையோடு புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்றதுடைய அமைப்பு இதுல தான் வருது. சந்திரனை எந்த நிலைமையிலையும் நீங்க ஒளி தத்துவமா தான் புரிஞ்சுக்கணும். இங்கே லக்னத்துல அவருக்கு எழுபது மார்க் கொடுக்குறேன். அமாவாசையா இருந்தாரு சுத்தம். எங்க இருந்தாலும் சந்திரன் அமாவாசையா இருந்தா இன்னொரு சனி. சனி சந்திரன் பௌர்ணமியாக இருந்தால் அங்கே இரண்டு குருக்கள் அந்த ஜாதகத்தில் இருக்கிறார்கள். இரண்டு குரு. அமாவாசையாக இருந்தால் இரண்டு சனி அந்த ஜாதகத்தில் இருக்கு. இவ்வளவுதான் பாபத்துவ சுபத்துவத்துல புரிஞ்சுக்க. லாபாதிபதி இரண்டாம் வீட்டில் இருக்கிறார், நல்லது. ஒளித்திறனோடு இருக்கிறார், கூடுதல் நல்லது. மூன்றில் நீச்சம், ஒளித்தன்மையோடு புரிஞ்சுக்கணும். நான்கில் திக்பலம், குருவின் வீடு. ஐந்து ஆறுல அவர் மறைஞ்சா கூட பரவாயில்லைதான், ஒளித்தன்மையோடு புரிந்து கொள்ளணும். ஏழு எட்டில் மறைந்தால் கூட ஒளித்தன்மையோடு. உச்சம் ஒன்பது கூடியவர் பதினொன்னு. பாருங்க, பதினொன்னு கூடியவர் ரெண்டு ஒன்பதுல மட்டும் டாப் மார்க். ரெண்டு ஒன்பது பதினொன்னு கனெக்டை மட்டும் புரிஞ்சுக்கணும். லாபாதிபதி ரெண்டுல தொண்ணூறு மார்க் போட்டேன், உச்சம் பதினொன்னுல இது ஒன்பதுல தொண்ணூறு மார்க் போட்டேன். இங்கே கூட பரவாயில்லை. ஆக சந்திரனை மட்டும் ஜிக்ஜாக்கா ஒளித்தன்மையோடு புரிஞ்சுக்கணும்.